ஆண்டவா, நான் உன் பாதங்களை பணிந்து எனக்கு நீங்கள் கொடுக்க வேண்டியது ஒரே ஒரு குண்டலம் என்று மனமகிழ்ந்து கேட்டான்.
ஆ ஆ ஆ சபாஸ்.
பார்த்தார் ஈசன்.
ஏ
ஆஹா, இப்பேற்பட்ட பக்தன் இதுவரை பார்த்தது கிடையாது.
பார்த்தது கிடையாது.
ஒன்று போதும் என்ற மனமே பொன் செய்யும் மருந்து.
ஆ பொன் செய்யும் மருந்து.
எவ்வளவுதான் கொடுத்தாலும் பத்தாது பத்தாது.
பத்தாது பத்தாதுன்னு சொல்லுவாங்க.
மனித இனமே பத்தாது.
ஆ ஆ
போதும்னு சொல்ற ஒரே ஒரு வார்த்தை சாப்பாடு மட்டும்தான்.
ஆ சாப்பாடு மட்டும்தான்.
மேலே எப்படி போட்டாங்க பாத்தியா?
ஆமாம் ஆமாம், வேணாம் வேணாம் போது வேணாம் வேணாம்.
சாம்பார் வேணுமா, ரசம் வேணுமா, புன்முறுவலோடு உணவருந்த வேண்டும்.
உண்மை.
ஒருத்தர் விருந்தோம்பல்னா என்ன, நம்ம வீட்டுக்கு ஒருத்தர் வந்துட்டா நம்ம எப்படி நம்மளை பார்த்துக்கிறோமோ அதை விட ஒரு படி மேலாக மற்றவரை பார்க்க வேண்டும்.
ம் ம் ஆமாம். ம் ம் ஆ ஆ
அப்பேற்பட்ட பழக்கம் இந்த உலகத்திலே தமிழினத்துக்கு மட்டும்தான் உண்டு.
ஆமாம்.
தான் சாப்பிட்டாலும் சாப்பிடாவிட்டாலும் தம் இல்லத்தை நாடி யார் வந்து விட்டாலும் அவரை கவனிக்கின்ற ஒரே பழக்கம், அற்புதமான உணவு.
சாப்பாடு அருமையான சாப்பாடு. அதை விட அவங்க பரிமாறியது அதை விட அற்புதமாக இருந்துச்சு.
அதுதான் புன்முறுவல் விருந்தோம்பல்னு பேர் அதுக்கு பேர்.
ஆஹா,
சாப்பிட எல்லாரும் போதுமா போதுமா கேட்பாங்க.
போதும். ஆமாம் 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 ஆமாம்.
வேணுமா வேணுமான்னு கேட்டு நம்மளை அன்போடு உபசரித்த உணவளித்த அனைவருக்கும் இந்த அழகான மேடையிலிருந்து ஆண்டவனாக இருந்து நன்றி செலுத்துகிறேன்.
வேணுமா வேணும். ஆ ஆ ஆ ஆ
நமோ நாராயணன். இருந்தாலும் இப்படி அவன் பெற்ற வரம் என்றால் ஒருவனாக இருக்க வேண்டும்.
ஆ ம் ஆ ஒருவனாக இருக்க வேண்டும்.
அவனே ஒரு ஆண்டு காலம் தவத்தில் அமர வேண்டும்.
சபாஸ்.
அதே ஒருவனே யுத்தத்தையும் செய்ய வேண்டும்.
ஏ யுத்தம் செய்ய வேண்டும். அது எப்படி சாத்தியமாகும் ஐயனே?
எப்படி ஒருவனாக இருக்க வேண்டும், அவனே தவத்தில் அமர வேண்டும், அவனே அதே சமயத்தில் யுத்தத்தையும் செய்ய முடியும்.
ஆமா, தவன் தவநிலை இருக்க வேண்டும். ம் ஏ ஆ அது எப்படி சாத்தியமாகும்?
முடியுமா? அப்படி யாராலும் செய்ய முடியாது என்ற மனக்கோட்டையில் தான் இந்த தேவரையெல்லாம் சிறைபிடித்துக் கொண்டு வருகிறான் தானாசுரன்.
ஏ அடிச்சு தும்சம் செய்கின்றான்.
ஆனால் நான் யார்?
ஏ
அணுவும் அசைந்தாலும் நான் அசைந்தால்தான் உலகமே ஆசையும்.
ஏ உலகமே ஆசை.
அப்படி நமக்கு வரப்போகின்ற ஆபத்து தெரியாமல் ஆடாத ஆட்டமெல்லாம் ஆடிக்கொண்டிருக்கின்ற மானிட பூச்சிகள் அதுபோலதான் இப்போது ஆடிக்கொண்டிருக்கிற நாளே அஞ்சாதிருப்பீர் தேவர்கள், அஞ்சாதிருப்பீர் தேவர்கள்.
உண்மைதான். ம் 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 ஆ
அந்த அரக்கனை ஒரு ஒரு நொடிக்குள்ளே,
அரக்கனை அப்படியா?
அந்த அரக்கனை ஒரு நொடிக்குள்ளே நான் மடிக்கிறேன் இருத்தப்பாது.
சபா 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 சபா.
அஞ்சாதிருப்பீர் தேவர்கள், தேவர்கள், தேவர்கள். மடிக்கிறேன் என்று சொல்லிவிட்டேன்.
ஆமா.
சுவாமி, ஒருவனாகத்தான் இருக்க வேண்டும், அவனே தவத்தில் அமர வேண்டும். நீங்கள் தனித்திருக்கிறீர்கள் சுவாமி, நீங்கள் எப்படி அவனை கொல்ல முடியும்?
எப்படி நீங்கள் சென்று அவனை அழிக்க முடியும்? நீங்கள் இருப்பதே தனித்திருக்கின்றீர்.
ஆதி மூலம் பரம்பொருள் வைகுந்தவாசன் நாராயணமூர்த்தி, இப்படி எத்தனையோ நாமங்கள் படைத்தவன் நான்.
ஆமா. உண்மைதான்.
அப்படி நீங்கள் தனித்திருக்கின்றீர்கள், நீங்கள் தவத்தில் அமர்வீர்களா அல்லது அந்த அரக்கனோடு என்ற சந்தேகம் வந்திருக்குது.
அவனிடத்தில் சமருக்கு செய்வீர்களா? சந்தேகம்தான்.
ஏன் இந்திராணி, உனக்கு எந்த சந்தேகம் வரலையா? வியந்து பார்த்து கொண்டிருக்கிறார்.
இந்திராணி பேனு நின்னுக்குது.
ஆண்டவன் நம்மளை காப்பாற்றுவாரோ அல்ல கைவிட்டு விடுவாரோ என்று.
காப்பாற்றுவாரோ? ஏன்னா என்னுடைய மனைவி கல்லுக்கேற்ற சொல்லு சமைக்கின்றாள். ஆமா, ஆமா,
கூச்ச கூச்ச சுபாவம்.
அமிர்தத்தில் தோன்றிய அமிர்த
இந்திராணி தூக்கம் வருது.
அமிர்தத்தோடு.
வள்ளியாகப்பட்டவள் இந்த பெண் அல்லவா?
ஆமா.
இப்பேற்பட்ட பெண்
சீர கதைய முடியா.
சாபாஸ், அவ்வளவுதானா? அப்புறம் நான் தானே விட்டு இதைத்தான் நாங்களே எதிர்பார்க்கிறோம்.
அப்படியே முடித்து விட்டு இப்பொழுது அந்த அரக்க பயலை எப்படி அழிக்கப் போகின்றீர் அதை சொல்லுங்க முதல்ல.
ஆமா,
தூக்கி அந்த போட முன்னாடி.
இதான் நாங்களே எதிர்பார்க்கிறோம். வேற பசங்களாம் ஏழை கஷ்டப்படுறது. அதனால் இப்போ நான் தனித்திருக்கிறேன்.
ஆ.
என்னிலிருந்து ஒரு ஜோதியை பிரிக்கப் போகிறேன்.
எப்படி ஜோதி பிரிக்க போகின்றீரா?
ஆமா.
எப்படி பிரிக்க?